கடந்த தசாப்தத்தில் உலக நாடுகளை அதிரவிட்ட விக்கிலீக்ஸ் நிறுவனம் தற்போது மீண்டும் பேசுபொருளாகி இருக்கிறது. அந்த நிறுவனத்தின் தலைவர் ஜூலியன் அசாஞ்சே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாட்கள் சிறை வாசத்துக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டிருப்பதால் மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது விக்கிலீக்ஸ். ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் பிறந்த அசாஞ்சே எண்பதுகளின் இறுதியிலேயே கணினி தொழில்நுட்பத்தில் வல்லமை பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் அவர் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட சைபர் குற்ற வழக்குகளை பதிவு செய்திருந்தது ஆஸ்திரேலியா அரசு. அவற்றில் பல குற்றங்களை ஒப்புக்கொண்டு அதற்கு தண்டனையாக விதிக்கப்பட்ட அபராதங்களையும் செலுத்தினார் அசாஞ்சே. கணினி பாதுகாப்பு ஆலோசகர், பத்திரிகையாளர் என பல பணிகளை செய்த அசாஞ்சே இரண்டாயிரத்தி ஆறில் விக்கிலீக்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். கணினிகளை ஹேக் செய்து பல நாடுகளில் நடக்கும் முறைகேடுகளை வெளியிடத் தொடங்கியது விக்கிலீக்ஸ். சோமாலியாவில் நடந்த அதிகாரிகள் படுகொலை, பெருநாட்டின் எண்ணெய் ஊழல் என பல்வேறு சம்பவங்கள் தொடர்பான ரகசிய ஆவணங்கள், வீடியோக்கள், ஆடியோக்களை அடுத்தடுத்து வெளியிட்டு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அமெரிக்க ராணுவ ரகசியங்களை வெளியிட்டு மொத்த உலகத்தின் கவனத்தையும் தன் பக்கம் திருப்பினார் அசாஞ்சே. ஈராக், ஆப்கானிஸ்தான் போர்களில் அமெரிக்கா செய்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் பற்றிய பல லட்சம் பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் விக்கிலீக்ஸ் தளத்தில் வெளியாகின. இந்த ஆவணங்களால் பல பேரின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொன்னது அமெரிக்கா. அமெரிக்காவின் எச்சரிக்கையையும் மீறி தொடர்ந்து பல ஆவணங்களை அசாஞ்சே வெளியிட அமெரிக்காவால் அவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். பிரிட்டன் தொடர்பான ஆவணங்களை வெளியிட்டதால் அந்த நாட்டு காவல்துறையும் அவரை கைது செய்ய நினைத்தது. அசாஞ்சேவை கைது செய்வது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது என்று பல்வேறு நாட்டு மக்களிடமிருந்தும் குரல்கள் எழுந்தன. இந்த நிலையில்தான் ஈக்வேடார் அரசு தனது ஜனநாயக பிம்பத்துக்கு ஏற்பட்டிருந்த களங்கத்தை துடைத்துக் கொள்ள கருத்து சுதந்திர காவலர் என்ற போர்வையில் அசாஞ்சேவுக்கு அடைக்கலம் கொடுக்க நினைத்தது. அதன்படி இங்கிலாந்தில் உள்ள ஈக்வேடார் தூதரகத்தில் தஞ்சமடைந்தார் அசாஞ்சே. ஆவணங்களை கசியவிட்ட வழக்குகளுக்கு இடையே ஸ்வீடனைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் தங்களுக்கு அசாஞ்சே பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் அளித்தனர். அந்த வழக்கில் அவருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்தது ஸ்வீடன் நீதிமன்றம். ஆனால் ஈக்வேடார் அரசு கொடுத்த அடைக்கலத்தால் அந்த வழக்கிலும் அசாஞ்சேவை கைது செய்ய முடியவில்லை. அதே நேரம் இது பொய் குற்றச்சாட்டு என்று அசாஞ்சேவும் மறுத்திருந்தார். நீண்ட காலம் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த இந்த வழக்கை ஸ்வீடன் நீதிமன்றம் கைவிடுவதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவித்தது. அதே ஆண்டில் அசாஞ்சேவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஈக்வேடார் அரசு அவருக்கு கொடுத்த அடைக்கலத்தை திரும்ப பெற்றது. இதைத் தொடர்ந்து அசாஞ்சேவை கைது செய்து லண்டன் சிறையில் அடைத்தது இங்கிலாந்து காவல்துறை. அமெரிக்கா அவரை நாடு கடத்த பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அசாஞ்சேவை நாடு கடத்த அனுமதி வழங்கியது இங்கிலாந்து அரசு. அதை எதிர்த்து நீதிமன்றத்தை நாடினார் அசாஞ்சே. இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் தனது வழக்கறிஞர்கள் மூலம் அமெரிக்க அரசுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தினார் அசாஞ்சே. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்த நிலையில்தான் தற்போது அவரை விடுதலை செய்திருக்கிறது இங்கிலாந்து அரசு. அமெரிக்க நீதித்துறையுடன் அசாஞ்சே போட்டிருக்கும் ஒப்பந்தத்தில் ரகசிய ஆவணங்களை கசியவிட்டது தவறு என்பதை ஒப்புக்கொண்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் அசாஞ்சே ஆஜராக வேண்டும். அதே நேரம் அந்த குற்றத்துக்கான தண்டனையை இங்கிலாந்து சிறையிலேயே அனுபவித்து விட்டதால் அவரை விடுதலை செய்துவிட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தப்படி வடக்கு மரினா தீவுகளில் உள்ள அமெரிக்க நீதிமன்றத்தில் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ஆஜரானார் அசாஞ்சே. அங்கு குற்றத்தை ஒப்புக்கொண்ட அசாஞ்சே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆஸ்திரேலியாவுக்கு சென்று தரையிறங்கிய அசாஞ்சேவை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து வரவேற்றார் அவரின் மனைவி ஸ்டெல்லா. அசாஞ்சேவின் விடுதலை உலகம் முழுவதும் உள்ள அவரின் ஆதரவாளர்களை கொண்டாட வைத்திருக்கிறது. தொடர்ந்து அவர் பல அரசுகளின் முகத்திரைகளை கிழிக்க வேண்டும் என்ற குரல்களும் எழுந்திருக்கின்றன. ஆனால் இத்தனை ஆண்டு சிறைவாசத்துக்கு பிறகு பழைய அசாஞ்சேவாக அவர் செயல்படுவாரா என்பது சந்தேகமே என்கிறார்கள் சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள். ஆடிய கால்களும் பாடிய வாயும் சும்மா இருக்காது என்பது பழமொழி.